இன்னொரு அஞ்சு வருஷம் அரசியலில் தொடர்றதுக்கு யோசிக்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மண்டபம் ஒன்றில் யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் தலைவர் ப கேசவதாசன் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சற்குணராஜா, பல்கலைக்கழக ஊழியர்கள், பல்கலைக்கழக பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது பல வருடங்களாக சேவையாற்றிய பல்கலைக்கழக பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, அனுபவம் இருக்கின்றது. எங்களுடைய பிரச்சனைகளை எவ்வாறு அணுகுவது, எவ்வாறு முன்னெடுப்பது, எவ்வாறு தீர்ப்பது என்பது. அப்போ எனக்கு கணிசமான வாக்குகளையும் கணிசமான ஆசனங்களையும் தந்தால் நான் பத்து பதினஞ்சு ஆசனங்கள் என்றெல்லாம் எதிர்பார்க்க இல்லை, நாலஞ்சு ஆசனங்களை தான் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த நாலஞ்சு ஆசனங்களை தந்தால் என்னால் விரைவில் எங்களோட மக்கள் எதிர்கொள்ளுகின்ற மூன்று ஆனாக்கள், அன்றாட பிரச்சனை, அபிவிருத்தி, அரசியல் உரிமை பிரச்சனை, இதுக்கு தீர்வு காணலாம் என்று நம்புகிறேன். இன்னொரு அஞ்சு வருஷம் அரசியலில் தொடர்றதுக்கு யோசிக்கிறேன். அப்போ அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள எங்களோட மக்கள் எதிர்கொள்ளுகின்ற இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும்.